Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோங்கன்னா ஒரு vlog தாங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா எங்கள் தோட்டத்தை காமிக்க போகிறோங்க. ஆல்ரெடி எங்கள் தோட்டத்தை காமிச்சிருப்பாங்க. பட் ஆனால் அங்கே இருக்கிற எங்கள் ஆடு மாடு கோழி எல்லாம் வந்து காமிச்சிருக்க மாட்டாங்க. வாங்க இப்போ அதை போய் நம்ம பார்க்கலாம். அது மட்டும் ஸ்பெஷல் இல்லை. இன்றைக்கி என்ன பார்த்தீங்கன்னா என்னோடய பொண்ணு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துருப்பாங்க, வீடியோ எடுத்திருப்பாங்க. வீடியோ எப்படி எடுத்திருக்காங்க, எப்படி பேசியிருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க.
தண்ணியெல்லாம் பார்த்தீங்கன்னா அலசுறாங்க பார்த்தீங்களா? அங்கெல்லாம் தண்ணி தொட்டி இருக்குது. ஸோ இந்த ஆண்டு எங்கள் காட்டு ரூமு பாருங்கள். இந்த ஆண்டு வந்து ஒரு கோணக்கா மரம் இருக்குது பாருங்கள். ஸோ இது எப்போலேருந்தே இருக்குது. ஸோ இங்கேயும் ஒரு அதெல்லாம் வந்து அதெல்லாம் கொட்டி இந்த இருக்குல்ல நாவலை மரம்னு சொல்கிறாங்களே, அந்த மரம் நிறைய இருக்குது பார்த்தீங்கன்னா. தென்னை மரம் இந்த மாதிரி நிறைய இருக்குது பார்த்தீங்களா. விரவெல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுருக்கேன். என்னத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாட்டுக்கெல்லாம் கூழ் காய்ச்சுக்கோம்ல, அந்த கூழ் காய்ச்சும் போது அந்த விரவெல்லாம் போட்டுருக்காங்க. ஸோ இதுக்கு அடியில் வந்து என்ன இருக்குன்னா சொல்கிறேன். இதுக்கு அடியில் வந்து தீனி பயிர்னு நினைக்கிறேன். அப்புறம் விரவு பார்த்தீங்களா. ஸோ இதை நம்ம யூஸ் பண்ணிக்கிற மாதிரி வச்சுருக்கிறேன். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்குது. அடுத்து இதை கரெக்டாக வந்துடுறேன். இந்த ஆண்டை வந்தால் ஸோ நம்ம நெல்லை பயிர் வச்சுருக்கோம் பாருங்கள். நெல்லை பயிர் தெரியுதா? ஸோ சுற்றி பார்த்திங்கன்னா நெல்லை பயிர் தான் வச்சுருக்கோம். ஸோ வந்து மழை வருது பாருங்கள். சரி, இப்படி வந்தால் ஸோ ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா இது இருக்குது. அப்படின்னு தானே வந்தால் என்ன அதுன்னு கேட்டிங்கன்னா இந்தாண்டந்து வந்தால் நெல் பயிர் பார்த்திங்கன்னா நெல் பயிர் மாட்டுக்கு இந்த மாதிரி நம்ம பண்ணுறது. ஸோ அதை குத்தேரி மாதிரி போட்டு வச்சுருக்கோம். அடுத்து இங்கே வந்து கோழி குஞ்சு பார்த்திங்களா, கோழி குஞ்சு. அப்புறம் தாண்டி இதே மாதிரி இன்னொரு மரம் இருக்குது. எங்கள் மாடு பார்த்திங்களா, எங்கள் மாடு. ஸோ அப்படியே வந்தால் தோத்தது.
பார்த்திங்கன்னா மாடெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா? மாடெல்லாம் வந்து தட்டு போட்டு சாப்பிட்டுட்டு இருக்குது. இது எங்கள் ஆட்டுக்குட்டி பாருங்கள். ஆடு ஆட்டுக்குட்டிலாம் இது போட்டு சாப்பிட்டுட்ருக்கு பாருங்கள், சாப்பிடுது. அப்புறம் இந்த ஆண்டை வந்தால் செம்பளை ஆடு. மாடு பார்த்திங்கன்னா மாடும் கன்றுக்குட்டியும் தட்டு சாப்பிட்டுட்ருக்கு பாருங்கள். ஸோ எவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பார்த்தீங்களா? ஸோ கன்றுக்குட்டி. ஸோ இது வந்து மாடு பாருங்கள் நல்லா. அப்புறம் இதெல்லாம் வந்து பால் கறக்கிற மாடுங்க பாருங்கள்.
நான் கிட்ட இருந்து எடுத்துட்டு இருக்கிறேன்.
இதெல்லாம் பால் கறக்கிற மாடு தான். இது வந்து கோழி கூண்டு. கோழி பார்த்திங்கன்னா கோழி குஞ்சோடு இருக்குது. நாங்கள் எப்பயுமே கூடெல்லாம் செஞ்சு வச்சுருப்போம் பாருங்கள். அடுத்தது கோழி வந்து இரை போட்டால் எங்கள் வீட்டை ஸோ கோழி நிறைய இருக்கிறதுனால கோழி வந்து சாப்பிடும். இரை அரிசி போட்டாவே சாப்பிடும் வந்து பாருங்கள். அதோட கொஞ்சம் கூட்டிகிட்டு வந்து எப்படி சாப்பிடுதுன்னு பாருங்களேன். ஸோ அங்கங்கே ஒவ்வொரு இடத்துல வந்து நாங்கள் வந்து சாப்பாடு அதோட இரைய போட்டுட்டா சாப்பிட்டுட்ருக்கோம். இதெல்லாம் ஒவ்வொரு ரகமான கோழி பாருங்கள். இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரகத்துக்குள்ள ஒரு கோழி தான் பாருங்கள். இதெல்லாம் ஒரு ரகமான ஒரு கோழி தான் பாருங்கள். அப்புறம் இந்தாண்ட வந்தால் எங்கள் நெல் பயிர். ஸோ நெல் பயிர் பார்த்திங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக நட்டது. ஸோ வந்துருச்சு பாருங்கள், கொஞ்சம் வளர்ந்துருச்சு. ஸோ ஒரு தடவை போட்டுட்டு இன்னொரு தடவை வந்து போட்டிருக்கோம் பாருங்கள் நெல். ஸோ இதுதான் நெல் பயிர். ஸோ சுற்றியும் வந்து இருக்குது பாருங்கள் நெல்லும் பயிர். இதெல்லாம் சுற்றியும் பார்த்திங்கன்னா நெல்லம் பயிர் போட்டுக்கிறோம்ல அது. ஸோ பார்த்திங்கன்னா சேவலாம் ரகரகமாக இருக்கிறதுனால ஸோ சேவல் பார்த்திங்கன்னா இருக்குது பாருங்கள், சாப்பிடுது அதுவும். ஸோ அந்தந்த இடத்துல போட்டுட்டா தான் வந்து அது சாப்பிடும். ஸோ ஒட்டுக்கா போட்டால் சண்டை போடுறதுனால நாங்கள் தனித்தனியாக போட்டுருவோம். இங்கே பாருங்கள், எல்லாம் கட்டு சேவலை தான். எல்லாம் ஒவ்வொரு ரகத்துக்குள்ளே ஒரு சேவலை தான் பாருங்கள்.
இந்தாண்ட வந்தால் ஸோ வந்து சுண்டக்காய் செடி. ஸோ அப்புறம் வந்து இங்கே வந்து காய்கறி தோட்டம் வைக்கிறதுனால நாங்கள் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு காய்கறி தோட்டம் வச்சதுக்கப்புறம் காட்டுறோம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எங்கள் பாப்பா எடுத்த வீடியோங்க. அவளே பேசியிருக்கா. வீடியோ வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்து எடிட் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் எங்களுடைய அமைதியான கிராமம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, thanks for வாட்சிங்.